அம்மா,
யாரோ இவன் யாரோ சொந்தம் யார்தான் இவனோ, எதிர்பாராமலையிலும் தாய்ப்பாசம் இவன் யாரோ யாரோ இவன் யாரோ சொந்தம் யார்தான் இவனோ, எதிர்பாராமலையிலும் தாய் பாசம் இவன் யாரோ யாரோ இவன் யாரோ சொந்தம் யார்தான் இவனோ, எதிர்பாராமலையிலும் தாய் பாசம் இவன் யாரோ யாரோ இவன் யாரோ சொந்தம் யார்தான் இவனோ, எதிர்பாராமலையிலும் தாய் பாசம் இவன் யாரோ யாரோ இவன் யாரோ சொந்தம் யார்தான் இவனோ, எதிர்பாராமலையிலும் தாய் பாசம் இவன் யாரோ யாரோ இவன் யாரோ சொந்தம் யார்தான் இவனோ.
எங்கள் அம்மா வானத்து தேவதையாக இருந்து எங்களை ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கிறீர்களோ? இவ்வளவு பெரிய பெண்களின் கூட்டம் உங்களுக்கு ரொம்பவும் பிடிக்குமே அம்மா. மலர்ந்த பெண்களின் முகங்களை பார்க்க, உங்கள் அத்துணை உங்களையும் ஒரு சேர பார்க்க நம் அம்மாவுக்கு பிடிக்குமே. ஒருவேளை மேலே இருந்து மோவாயில் கை வைத்து ஒரு சிரிப்பு சிரிப்பாரே, உன் புன் சிரிப்பு, அப்படி சிரித்துக் கொண்டிருக்கிறாரோ? அல்லது சிறு நகைச்சுவையை சொன்னால் கூட விழுந்து விழுந்து சிரிப்பதை பார்த்திருக்கிறோமே சட்டசபையிலும் வெளியிலும், அப்படி சிரித்துக் கொண்டிருக்கிறாரோ? இந்த கூட்டத்தை பார்த்ததற்கு பிறகும் எவனாவது வெளியில் அண்ணா திமுக பலவீனமாக இருக்கிறது என்று எவனாவது சொன்னீர்கள் என்றால், சகோதரிகளே, வெட்டி வெட்டியே போடுங்கள் அத்துணை பேரையும். நாங்கள் இருக்கிறோம், அம்மாவின் தங்கைகள், அம்மாவின் பிள்ளைகள், நாங்கள் இருக்கிறோம்.